விநாயகர் பற்றிய கதைகள் பல உள்ளன. ஆனால் அவர் பிறந்ததற்கான ஒரு பிரபலமான கதை இருக்கிறது. அது இதோ. விநாயகரின் பிறப்பு கதை. ஒரு நாளில் பார்வதி தேவியை பார்க்காமல் சிவபெருமான் கயிலை மலையில் தவம் இருந்தார். பார்வதி தேவி தனியாக இருந்ததால் குளிப்பதற்காக ஒரு சிறப்பு காவலாளியை உருவாக்க வேண்டும் என்று நினைத்தார். அவள் தனது உடலில் இருந்த சந்தன பொடியால் ஒரு அழகிய சிறுவனை உருவாக்கி உயிர் கொடுத்தார். அவனுக்கு விநாயகர் என்ற பெயர் வைத்தார். பின்னர் பார்வதி தேவி குளிக்கச் சென்றபோது விநாயகர் கதவின் முன் காவலாளியாக நின்றார். அதே நேரத்தில் சிவபெருமான் அங்கு வந்தார். உள்ளே செல்ல முயன்றபோது விநாயகர் அவரை தடுத்தார். ஏனெனில் பார்வதி தேவியின் கட்டளையை அவர் கடைபிடிக்க வேண்டும். சிவபெருமான் கோபமடைந்து விநாயகருடன் போராடினார். இறுதியில் சிவபெருமான் தனது திருச்சுழி ஆயுதத்தை வீசி விநாயகரின் தலையை வெட்டினார். பார்வதி தேவி வெளியே வந்ததும் விநாயகரின் நிலையை பார்த்து மிகவும் துயருற்றாள். சிவபெருமானிடம் கோபித்து அவரிடம் விநாயகரை உயிர்ப்பிக்கும்படி கேட்டாள். சிவபெருமான் விஷ்ணுவை அழைத்து கடல் சார்ந்த வடபகுதியில் முதலில் கிடைக்கும் ஒரு உயிரினத்தின் தலையை கொண்டு வரச் சொன்னார். விஷ்ணு ஒரு யானையின் தலை கொண்டு வந்து கொடுத்தார். சிவன் அதை விநாயகரின் உடலில் பொருத்தி அவரை மீண்டும் உயிர்ப்பித்தார். அந்த நாளிலிருந்து விநாயகர் முதல் பூஜைக்குரிய கடவுளாக அனைவராலும் வழிபடப்படுகிறார். விநாயகரின் சிறப்பு. விஷ்ணு, சிவன், பார்வதி, முருகன் ஆகியோரால் மிகவும் நேசிக்கப்படும் கடவுள். அறிவும் ஆற்றலும் தருபவர். எந்த ஒரு வேலைக்கும் முன்பு அவரை வழிபட்டால் தடைகள் அகலும். ஓம் கணபதியே நமஹ என்ற மந்திரம் அவரை வணங்க பயன்படுகிறது. முற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு கதையில் சந்திப்போம். நன்றி.